வாழ்க்கையில நல்லது நடக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற அந்த மகிழ்ச்சிக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் மகிழ்ச்சியும் நடந்ததே கிடையாது நம்புனவங்க எல்லாரும் ஏமாத்திட்டாங்க கூட இருப்பேன்னு நினைச்சவங்க எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க ஆனா யாருக்காக வாழ்றேன்னு தெரியல உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மனசு எப்பவுமே விஷயம் உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு மற்றபடி எல்லாத்தையுமே இழந்துட்டேன் இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கைய வாழணுன்ற எனக்கு ஆசையோ இல்ல விருப்பமோ இல்லை சாமி எல்லாத்தையுமே இழந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கை எப்படியோ போகுது போற போக்குல போகணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே தான் இருக்கு இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும் இப்படி தான் வாழணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உடஞ்சி போச்சு நான் எனக்கு பிடிச்சவங்களே போயிட்டாங்க எனக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டேன் சுத்து இழந்துட்டேன் பந்தத்தில் இழந்துட்டேன் நட்பு இழந்துட்டேன் எதுவுமே இல்லை என்கிட்ட இப்போ வாழ்க்கையில் ஏன் என் மனசே என்கிட்ட இல்லையே சாமி நான் எப்படி என்னோட வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ முடியணும்னு கேள்விகள் கேட்டு கேட்டு துலாம் ராசினுடைய மனசு மொத்தமாகவே உடஞ்சி போச்சுங்க ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான துன்பங்களையும் கஷ்டத்தையும் பார்த்துட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு இருக்கு பார்த்தீங்களா இது வர இது நாள் வரைக்கும் முடிந்த காலங்கள் சொல்லுவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எதிர்காலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அந்த ஒரு காலத்துல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது முக்கியமா இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க நம்மளும் இதற்கு முன்பு பார்த்திருக்கோம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம்ராஜினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைய போகுது என்ன நடக்க போகுது அப்படின்றத நல்ல தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் சரிங்களா சரி இப்ப துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுதும் ராசிக்காரருடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியதுன்னு ஒண்ணு பாத்தீங்களா அப்படிப்பட்ட பரிகாரத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒண்ணு சொல்ல போறோம் இந்த ஒரு பரிகாரத்தை துலாம் ராசிக்கார சொல்லி செஞ்சுட்டாங்கன்ற போது செல்வத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீரும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இனி எவ்வித செல்வ கஷ்டமும் வராமலே மாறிவிடும் அப்படி மாற்றம் இருக்க போகுது அந்த பரிகாரம் செய்வதற்கு முடியும் சரி இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போமா முதல் விஷயம் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண்கள் பெற்று மார்க் எல்லாம் வாங்கி வெளியே வந்துட்டாங்க காலேஜ் ஸ்கூல் இந்த மாதிரி மாவட்டங்கள்ல முடிச்சுட்டு ஆனா இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல சாமி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன செஞ்சனே தெரில பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்க மாட்டேங்க சாமி நான் இந்த அளவுக்கு எப்படி சொல்றதுனா கஷ்டப்பட்டு படிச்சேன் நல்ல மதிப்பெண் மதிப்பண்ணுவாங்க காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன் ஆனாலும் கூட எனக்கு ஏத்த வேலை இன்னும் வரைக்கும் எனக்கு கிடைக்கல தேடிக்கிட்டு இருக்கேன் எப்போ நாலஞ்சு வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா தேடிக்கிட்டே இருக்கேன் சாமி ஆனா இன்னுமே என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த வேலை நான் எப்படிப்பட்ட வேலை எதிர்பார்த்துடோம் அது இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை வேலை கிடைச்சாலும் அந்த இடத்துல எனக்கு போதுமான சம்பளம் இல்லை நான் எவ்வளோதான் என்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டாலும் எனக்கு ஏற்ற சம்பளம்ன்றது கிடைக்கலையே சாமி இப்போ வரைக்கும் இந்த வேலையை வேண்டா விருப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வேலையை பார்க்காம விட்டோம் அப்படின்னா எனக்கு தேவைன்னு அந்த பணம்ன்றது கிடைக்காது பணம் கிடைக்காம என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ முடியாது சாமி கண்டிப்பா எனக்கு என்னுடைய பணம் அப்படின்றது தேவை அதற்காக தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் ஆனா இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலையே இனி நடக்கவா போகுது எனக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கவா போகுதுன்னு மனசு உடைஞ்சிட்டேங்க முக்கியமா வேலை தேர்றதை விட்டு விட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க ஆனா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல இவங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பளத்துல ஒரு வேலை கிடைக்க போகுது முக்கியமா வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா அது போன்ற இடங்கள்ல இவங்களுக்கு வேலை கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்குதுங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி எனக்கு வேலை கிடைக்கலன்ற ஒரு எண்ணமே இருக்க போறது கிடையாது ஏன்னா நல்ல சம்பளத்துல நல்ல மதி கிடைக்கக்கூடிய ஒரு வேலையில போக போறாங்க அரசு உத்தியோகம் என்பது துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில நிரந்தரப்படுற நிரந்தரமா கிடைக்க போகுதுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க தேடிக்கிட்டு இருந்தீங்க அரசு உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்குமான்னு ஆனா நிச்சயமா சொல்ல முடியும் இனி நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அரசு வேலையில நீங்க போறீங்க அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது இந்த துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் வேலை கிடைச்சிடும் சந்தோஷம் ஓரளவுக்கு இருக்கும் முக்கியமாக துலாம் ராசினுடைய வேலைகள் கிடைத்த அடுத்த நிமிஷமே சொல்றாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வத்தாழான மொத்த கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும் முக்கியமா செல்வத்தாலான கஷ்டங்கள்னாலே நீங்க மனசு உடைஞ்சு ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்கள தூங்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க முக்கியமா வேலை ஒழுங்கா கிடைக்காதனால செல்வ பிரச்சனைகளோடு சேர்த்து குடும்பத்துல இருக்கக்கூடிய மதிப்புகளும் உங்கள்கிட்ட இருந்து மொத்தமாவே போயிடுச்சு யாருமே உங்களை மதிக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது இருந்துச்சு இப்ப வரைக்கும் ஏன்னா வேலை இல்ல பணம் இல்லை வேலை காலேஜ் முடிச்சு நல்ல வயசு வந்ததுக்கு அப்புறமும் பணம் சம்பாதிக்கல அப்படின்னா எல்லா நபர்களையுமே ஒரு மட்டமா பேசக்கூடிய நிலைமை தான் ஏற்படும் அப்படிப்பட்ட நிலைமிலிருந்து முழுவதுமாக மாறப்போகிறது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்ல வேலை கிடைத்து நல்ல மதிப்புகளோடு வாழப்போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் செல்வத்தாழான கஷ்டங்கள் முழுவதுமாக நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ள நிகழக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் என்பது எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள சண்டை நடக்காத நாள்னு சொன்னா அது அதிசயம் தான் சொல்லணும் ஏன்னா எல்லா நாட்களிலும் இவருடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் சண்டைகளும் என்பது ரொம்ப எளிமையா நடந்துகிட்டேதாங்க இருக்கு இப்ப வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காதுங்க முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இவருடைய வாழ்க்கையில சரி வேலை கிடைத்திருச்சி சாமி நீங்க சொன்ன மாதிரி குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷம் கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம் அதுக்கு மேல எனக்கு ஒன்றும் இல்லை கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துட்டாலே போதும் சாமி இது நீங்க சொல்ல மாதிரி நடந்தால் நல்லது அப்படின்னு நினைப்பீங்க இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் நீங்களுக்கு போகுது ஏன்னா உங்களுக்கு வந்து செல்வத்தோட கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எல்லாம் சரியிடுமா இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மதிப்புகளை உயர்த்தும் அளவுக்கு சொத்துக்கள் என்பது அதிகரிக்க போகுதுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்ல நீங்க உண்மையை சொல்லுங்க மனசுல எவ்வளவு பெரிய ஆசை இருக்கு உங்களுக்கு கனவுன்னு சொல்லலாம் இது வெறும் கனவுல மட்டுமே தான் சாமி நடக்கும் நஜித்ல நடக்காதுன்னு நீங்க சொல்றீங்க ஆனா நஜித்ல உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் சொந்த வீடு இல்லாம எவ்வளவு நாள் நீங்க எத்தனை நபர்கள் முன்னாடி அசைக்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்க போறது கிடையாது இந்த துலாம் ராஜனுடைய வாழ்க்கையில துலாம் ராசிக்காரர்கள் நினைத்தது போல் எதிர்பார்த்தது போல் ஒரு அருமையான சொந்தமான வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நிலம் வாங்க அதிகப்படியான நேர காலங்கள் என்பது இப்போது இருக்க போகுதுங்க இவருடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வரைக்கும் வீடு இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க இல்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் ஒரு நல்ல எளிமையான ஒரு வீடு என்பது அமைய போகுதுங்க வீடு இல்லாம வட்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமான ஒரு வீடு கிடைக்கும்னா நீங்க நம்புவீங்களா நிச்சயமா சொல்ல முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் சொந்தமான வீடு என்பது கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க சரி அதுக்கப்புறம் இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசுல ஒரு சில குறைகள் இருந்துகிட்டேதான் இருக்கு எப்படி சொல்றதுன்னா இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நடக்குமா சாமி இதெல்லாம் வாய்ப்பே இல்ல சாமினு ஒரு சில விஷயங்கள் நினைச்சு நீங்க மனசுக்குள்ள போட்டு உங்களையே நீங்க தாழ்வு படுத்திக்கிறீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது இரவு நேரங்கள்ல கண்ணீர் விட்ட உங்களுடைய கண்கள்ல ஆனந்த கண்ணீர் மட்டுமே இனி வரும் ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிகழ்ச்சி கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது இனி நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பாத்தீங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் அளவுக்கு மாற்றம் என்பது நடக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில துலாம் கார ராசிக்காரர்களாலே இவங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள நிறைய குறைகளை வச்சிருப்பாங்க மத்தவங்க ஒரு தப்பு செய்யும் போதும் அதை வெளியே சொல்ல முடியாமலும் அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய நிலைமையில இல்லாமலும் மனசுக்குள்ளே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் பார்க்காத நன்மைகளும் மாற்றங்களும் கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு வெளியூர் பயணங்கள் நீங்க போறீங்க அப்படின்ற போது கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படும் ஆனா முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் இல்லை மற்ற விஷயங்களுக்கு யாரையும் அதிகப்படியாக நம்பாமல் இருப்பது நல்லது நீங்க தரமற்ற பொருட்களையும் தரம் இல்லாத ஒரு சில விஷயங்களையும் செய்வது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருவதற்குமான வாய்ப்புகள் இருக்கு அதோ ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்துப்பது நல்லது ஏன்னா நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான இருப்பதுனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க அப்பதான் உங்களுக்கு தேவையில்லாத இடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கி அதுல இருந்து மாற்றங்கள் என்பது கிடைக்கும் சரிங்களா சரி இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போற வாழ்க்கை எப்படின்றத நம்ம தெல்ல தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம் உங்களுக்கு கண்டிப்பா இது புரிஞ்சிருக்கும் நீங்க ஏதோ பரிகாரம் சொன்னீங்க சாமி அது என்ன அப்படின்னு கேக்கிட்டீங்கன்னா இப்போ நான் சொல்றேன் ரெண்டு வகையான விஷயங்களை நீங்க பண்ண போறீங்க முதலாவது உங்களுடைய ராசி அதிபதியார் சுக்கர பகவான் கடவுள் யாரு மகாலட்சுமி சரிங்களா நீங்க மகாலட்சுமி தாயார மனசாரக வேண்டிக்கிட்டு தினமும் நீங்கள் செய்ய முடிஞ்சா செய்யுங்க இல்லை வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது செய்யுங்க அதாவது வெள்ளிக்கிழமையில நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை எழுந்த உடனே நீங்க உங்களுடைய வீட்டு கதவை திறப்பீங்களே அப்படி திறக்கும் போது மகாலட்சுமி தாயே வரக ஐஸ்வர்யம் தருகன்னு சொல்லுங்க வெள்ளி வெள்ளிக்கிழமைல இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க சொல்லிட்டு வர மாதிரி வாங்க அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர மாதிரி நீங்க வந்துடுங்க அதாவது செவ்வாய் புதன் இந்த மாதிரி நாட்களையும் சரி ஆனா வெள்ளி வெள்ளி மட்டும் நீங்க வச்சு இதை செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட பூர்ண லட்சுமி கலாச்சாரம் பெறக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளியில நீங்க செய்யக்கூடியது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அதனால அந்த ஒரு நாளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சப்போஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் நான் செய்யாம வெள்ளி விலை கிளம்பு செய்யணும் செய்யுங்க இல்ல தினமும் செய்ய போனாலும் செய்யுங்க பிரச்சனை கிடையாது ஆனா நீங்க வெள்ளி விலை மட்டும் செய்யும் போதும் சரி இல்ல தினமும் செய்யும் போதும் சரி மாழை நேரத்துல உங்களுடைய வீட்டில் கல்லூப்பு தீபத்தை நீங்க ஏத்தி ஆகணும் நீங்க காலையில இதை சொல்றீங்க மாழை நேரத்துல கல்லூப்பு தீபம் இல்ல காலையில கொடுத்தா நீங்க சுத்த பத்தமா குடிச்சிட்டு ஏத்துனாலும் சரி ஆனா காலையில ஏத்துறத விட மாழை நேரத்துல கல்லூப்பு தீபம் ஏத்திட்டு மறுபடியும் இந்த ஒரு மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்க காலையிலும் சொல்லுங்க சாயந்திரம் விளக்கேற்றும் போதும் சொல்லுங்க ரெண்டு வேலைகளையும் இந்த மந்திரத்தை சொல்லி கல்லூப்பு தீபம்ன்றது பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க ஒரு தாம்பூர் தட்டு எடுத்து அதுல ஒரு அகல் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி கல்லூப்பு மட்டும் பிறப்பிட்டு அகழ்விளக்க வச்சு தீபம் ஏத்திட்டு நீங்க மகாலட்சுமி தயாரை பத்தி வருக வருக அப்படின்ற மாதிரியும் மகாலட்சியோட மந்திர சொற்களையும் நீங்க எதுனாலும் சொல்லலாம் நிச்சயமா இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் இது முதல் பரிகாரம்